பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வரியை பார்க்க போகிறோம். இதை ஓதி பாருங்க, உங்களுக்கு தடையில்லாத செல்வம் கிடைக்கும், உயர்ந்த ரிசுக்கு கிடைக்கும். நமக்கு வந்து ரிசுக்கு அப்படிங்கிறது உணவு மட்டும் கிடையாது, நமக்கான வாழ்வாதாரமும் ரிசுக்கு தான். நமக்கு உயர்ந்த ரிசுக்கு கிடைக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கெல்லாம் வருமானம் வருது, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்ந்த வருமானம் வர மாட்டேங்குது. நம்ம நல்ல லைஃப் தான் வாழ்கிறோம், இருந்தாலும் உயர்ந்த ஒரு லைஃப்பை நம்மளால் வாழ முடியல. எல்லாரும் நல்லா சௌரியமாக வாழ்கிறாங்க, சொந்த வீட்டில் இருக்காங்க, நல்லா சாப்பிட்றாங்க, ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, உம்ராக்கு போகிறாங்க, நல்லா செலவு பண்ணுறாங்க, குர்பானி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான லைஃபெல்லாம் நம்மளால் நினச்சி பார்க்க முடியாமல் இருக்குது. அப்போ ஒரு உயர்ந்த லைஃப் அப்படிங்கிறது நம்மளை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா திருப்திப்படுத்திடும். அப்படி திருப்திப்படுத்தக்கூடிய வாழ்க்கையை வந்து நமக்கு இந்த ஒரு வரி வந்து அமைச்சு கொடுக்கும். இதை ஓதி பாருங்க, இதில் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கும்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு அந்த வரியை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விஷயம் இருக்குது. ஒன்று மாஷா அல்லா, அல்லாஹு நாடியது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மாஷா அல்லா சொல்கிறோம். அது மூலமாகவே நமக்கு கண் திருஷ்டியின் காரணமாக என்னென்ன காரியங்கள்லாம் இப்போ நமக்கு தடைப்பட்டு நமக்கு வந்து சம்பாதனையெல்லாம் வந்து குறைவுகள் ஏற்படுதோ அது எல்லாமே போகும். நிறைய நேரத்தில் நம்ம பிரச்சனைக்கு காரணமே நம்ம மேலே இருக்கிற கந்திஷ்டியாக கூட இருக்கலாம். அதனால் அந்த கந்திஷ்டியை போக்குறதுக்கு இந்த மாஷா அல்லா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது லாஹாவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹுவை தவிர தீமையை விட்டு விலக வைக்கிறதுக்கும் நல்லது செய்ய வைக்கிறதுக்கும் வேறு யாருமே இல்லை. அதனால் யார் தடுத்தாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் சரி, நமக்கான நல்லதை அல்லாஹு கொடுத்துருவான். அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நம்பாதீங்க, எதிர்பார்க்காதீங்க, பயப்படாதீங்க அப்படிங்கக்கூடிய அர்த்தம் கொண்டதான் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அதுலேயும் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தின் புதையலிருந்து நமக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு இருக்குது. இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விண்ணுலக பயணமான மிஹ்ராஜ் பயணம் போன போது அங்கே சொன்னாங்களாமா, உங்களுடைய உம்மத்துகள்கிட்ட இதை சொல்லி ஓத சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது அல்லாஹுடைய சொர்க்கத்திலிருந்தும் கிடைச்சிருக்குது, நமக்கு மிஹ்ராஜ் பயணத்திலிருந்து கிடைச்சிருக்குது. இதை நமக்கு ரொம்ப பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இதை ஓதுறதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் லேசாக்கி பொறுப்பேற்று நடத்தி வைப்பான். அடுத்தது கலிமா, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லா, அதாவது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நாலாவது அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லாவற்றின் மீது பேராற்றல் உடையவனாக இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சுபஹானல்லாஹ், இது அல்லாஹுடைய ஒரு ஷிஃபத்து, அவன் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறான்னு அர்த்தம். அப்போ எல்லாத்தையும் அவன் கண்ட்ரோல் பண்ணுறாங்கும் போது நம்மளால சாத்தியமே இல்லாத விஷயத்தை கூட அல்லாஹுவால் சாத்தியமாக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம நம்பணும். அப்போ இந்த 4 விஷயமும் இந்த ஒரு வரியில இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கந்திஷ்டியை போக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட நமக்கு வந்து அந்த காரியத்தை சாத்தியமாகறதுக்கான உதவி புரிய வைக்கும் களிமாவை சொல்கிறோம் இதில், இன்னும் அவனுடைய வல்லமையை சொல்கிறோம். இதை தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒரு வரியை 7 முறை ஓதி பாருங்க, உயர்ந்த ரிஸ்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. எனக்கு வந்து ரொம்ப சாப்பாட்டு விஷயத்தில் கஷ்டம் இருக்குது, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நல்லா வந்து எல்லார மாதிரி நல்லா வாழணும்னு ஆசையாக இருக்குது, நல்லா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, நல்ல ஒரு லைஃப்பை வந்து வாழணும்னு ஆசையாக இருக்குன்னா நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு செல்வம் தடையில்லாமல் வரும், உயர்ந்த ரிஸ்க்கு கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக இன்றைக்கெல்லாம் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தாவே எல்லாரும் எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெறும் இந்த பிளாக் போடுறவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா எந்நேரம் பார்த்தாலும் டூர் போகிறதும் சாப்பிட்றதும் இன்றைக்கி நல்ல துணிமணி போடுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தா கூட நமக்கு ஒரு ஆசையாக இருக்குது. இந்த மாதிரிலாம் போய் சாப்பிடணும், இந்த மாதிரிலாம் ஹோட்டலுக்கு போகணும், நாம் மட்டும் இப்படியே இருந்துட்டு இருக்கோம், எல்லாரும் பாரு எப்படி அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து ஆசையை தூண்டு வைக்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. நீங்கள் இதை ஓதி பாருங்க, உங்களுடைய நிலைமையும் நல்ல நிலைமைக்கு வந்து உயர்த்தப்படும். நான் உங்களுடைய கமெண்ட் எல்லாமே படிச்சுட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான். எனக்கு துவா செய்கிற மாதிரி உங்களுக்கும் நான் துவா செய்து கொண்டு தான் வருகிறேன். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்காதீங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கான நேரத்தை கண்டிப்பாக வைத்திருப்பான். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கும் இது காமிச்சு அவங்களும் அமல் செய்து கொள்வாங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க ஒரு ஹதியாவாக.